அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான ராசி பலன்களை தினந்தோறும் தின பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீகத் துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளி: இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். திருவள்ளுவ நாயனார் குறள் 270. அறிவு, பொருள் எனும் எந்த செல்வமும் இல்லாதவர்கள் உலகில் எண்ணிக்கையும் அதிகமாக உள்ளனர். இதன் காரணம் என்ன என எண்ணுங்கால் மனம், வாக்கு, காயம் அதாவது உடல் ஆகியவற்றால் நற்கருமங்கள் ஆற்றும் தவம் போன்ற அரும் செயல்களில் அவர்கள் நாட்டமின்றி இருப்பதனால்தான். மேலும் தவ வாழ்வில் நாட்டமுடையோர் எண்ணிக்கை குறைவாகவும் நாட்டமில்லாதவர்கள் எண்ணிக்கை அதிகமாகவும் உள்ளது. இனி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று குரோதி வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள், ஆங்கில ஆண்டு 2024 ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று சுக்லபட்ச ஏகாதசி திதி இரவு 8:04 வரை, அதன்பின் துவாதசி திதி. இன்று மக நட்சத்திரம் காலை 10:57 வரை, அதன்பின் பூரம் நட்சத்திரம் நாள் முழுவதும். இன்று விருத்தி நாம யோகம் நள்ளிரவு 1:45 வரை, அதன்பின் துருவ நாம யோகம். இன்று தமிழ் முறை யோகப்படி மரண யோகம் 10:57 வரை, அதன்பின் அமிர்த யோகம். இன்று வரிசை கரணம் காலை 6:46 வரை, அதன்பின் விஷ்டி கரணம் இரவு 8:04 வரை, அதன்பின் பவ கரணம். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:52 முதல் நண்பகல் 12:41 வரை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை 4:32 முதல் 5:18 வரை, விடிந்தால் சனிக்கிழமை. ராகு காலம் பகல் 10:44 முதல் 12:17 வரை. எமகண்டம் பகல் 3:22 முதல் 4:35 வரை. குளிகை காலை 7:38 முதல் 9:11 வரை. இன்று தனிஷ்டா பஞ்சமி பாதகம் இல்லை. மகர ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்று சந்திரா பலபெறும் ராசிகள் மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சிகம், கும்பம் மற்றும் மீனம்.
அன்பர்கள் அனைவரும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை அறிந்து கொண்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்தும் மனதில் ஊக்கமும் உறுதியும் பூண்டு அன்றாட பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி கண்டு இன்புறுவதோடு அல்லாமல் அன்பர்கள் அனைவரும் இறை சிந்தனையுடன் பயணித்து இன்றைய நாள் அவர்கள் வாழ்வில் ஆனந்தமாய் கடந்து செல்ல எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். தங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன். நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்குரிய ராசி பலன். முதலில் இன்றைய கிரக நிலையை பார்ப்போம். மேஷத்தில் சூரியன் மற்றும் குரு, சிம்மத்தில் சந்திரன், கன்னிராசியில் கேது, கும்பத்தில் சனி மற்றும் செவ்வாய், மீனராசியில் சுக்கிரன், புதன் மற்றும் ராகு. இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று கடின உழைப்பு மற்றும் தொடர் முயற்சியின் பேரில் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். சுப செலவுகளும் அவற்றுக்கொப்ப வரவும் வந்து சேரும். தொழில் வியாபாரம் உயர்வடையும், லாபம் பெருகும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு இசை மற்றும் கலைத்துறை படிப்பில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு உறவினர்கள் மூலம் செலவினங்கள் தோன்றும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ரிஷபராசி அன்பர்களே, இன்று எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெற துணை செய்யும் இனிய நாளாக இன்று அமையும். வேலையாட்கள் பணியாளர்கள் ஆதரவுடன் இருப்பர். நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறலாம். அவர்கள் மூலம் செலவும் ஏற்படும். தொழில் வியாபாரம் இன்று விருத்தி அடையும். லாபம் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டு. பெண்கள் தம் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாய் பொழுதை கழிப்பர். மாணவர்களுக்கு உயர்கல்வி மற்றும் போட்டிக்கான திட்டங்களை வகுப்பர். முதியோர்களுக்கு பண வரவு உண்டு. உற்சாகம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சக்தி கணபதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நமக. மிதுன ராசி அன்பர்களே, இன்று எல்லா செயலிலும் வெற்றி பெறலாம். சிந்தையும் செயலும் வேகமெடுக்கும். பெரியோர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிட்டும். தொழில் வியாபாரம் இன்று உயர்வடையும். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புகழ் மதிப்பு உயரும். பெண்களுக்கு நல்லோர்கள் தொடர்பு கிட்டும். தாயாதி உறவுகள் மூலம் நலம் பெறலாம். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் குறையும். முதியோர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு. நிம்மதி அடைவர்.
இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காளி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகா காளிகாயை நமக. கடகராசி அன்பர்களே, இன்று அன்றாட பணிகளோடு குடும்ப வேலைகளும் அதிகரித்த போதிலும் எல்லா செயல்களையும் உரிய நேரத்தில் ஆற்றிவிடலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி தாமதப்படும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். நற்பலன்களும் விளையும். பெண்களுக்கு குடும்பத்தவர் மூலம் ஆதாயம் அடைவர். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். முதியோர்களுக்கு பிரயாண செலவுகள் உண்டு. அகால போஜனம், அகால நித்திரை அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ துர்க்கை அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். சிம்மராசி அன்பர்களே, திட்டமிட்டபடி இன்றைய பணிகளை செய்து முடிக்க இடையூறுகள் தோன்றிய போதிலும் இறை அருள் மற்றும் பெரியோர்களின் ஆலோசனையின் பேரில் நிறைவேற்றிட முடியும். அலைச்சலும் செலவினங்களும் உண்டு. தொழில் வியாபாரம் இன்று சுமாராக இருக்கும். பார்ட்னரின் போக்கு அதிருப்தி தரும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு சிற்சில நன்மைகள் உண்டு. பெண்களுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. மாணவர்களுக்கு கலைத்துறை படிப்புகளில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. கன்னிராசி அன்பர்களே, இன்று எல்லா பணிகளையும் திட்டமிட்டபடி ஆற்றிவிட முடியும். பிறரிடமிருந்து எதிர்பாரா உதவியும் ஆதாயம் பெற முடியும். தொழில் வியாபாரம் இன்று சிறப்பாக இருக்கும். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பெண்களுக்கு மகிழ்ச்சி பெருகும். உறவினர்கள் வருகை உண்டு. மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுக்கான திட்டங்களை வகுப்பர். முதியோர்களுக்கு வீண் பயணங்கள் தோன்றும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சக்தி கணபதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகா கணபதையே நமக. துளாராசி அன்பர்களே, இன்று தங்கள் ராசியாதிபதி 6ஆம் இடத்தில் உச்சமாய் இருப்பதால் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். மனதிற்கு இனிய நிகழ்ச்சிகள் இன்று உண்டு. தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். லாபம் உண்டு. பண வரவு திருப்தி தரும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் ஏற்றம் காண்பர். சவாலான பணிகளையும் திறம்பட ஆற்றி புகழ் மதிப்பு பெறுவர். கட்டிடக்கலைத்துறை படிக்கும் மாணவர்கள் முன்னேற்றம் காண்பர். முதியோர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ துர்க்கை அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று புத்திசாலித்தனம் மற்றும் அனுசரணையின் மூலம் அனைத்து வேலைகளையும் திட்டமிட்டபடி ஆற்றி வெற்றி காணலாம். பார்ட்னர் மற்றும் நண்பர்கள் மூலம் ஆதரவு உண்டு. தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புகழ் மதிப்பு உயரும். பெண்களுக்கு சுபிட்சம் உண்டு. இறை வழிபாடு செய்வர். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். முதியோர்களுக்கு உறவினர்கள் சந்திப்பு உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ துர்க்கை அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். தனுசு ராசி அன்பர்களே, அறிவு, ஆற்றல் மற்றும் தெய்வானுகூலம் மூலம் எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் தீரும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். வரவேண்டிய பணம் இன்று வசூலாகும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஓரளவு ஆதாயம் பெறலாம். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆதாயம் பெறுவர். பெண்கள் தம் பணிகளை செவ்வனே ஆற்றிடுவர். புதிய திட்டங்கள் செயல் வடிவம் பெறும். மாணவர்களுக்கு இசை கலைத்துறை படிப்புகளில் வெற்றி பெறுவர். முதியோர்களுக்கு துணிச்சல் மிகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. மகர ராசி அன்பர்களே, இன்று அறிவாற்றலை முழுமையாக பயன்படுத்தி எல்லா செயல்களையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். புதிய திட்டங்கள் செயல் வடிவம் பெறும். பெற்றோர்கள் ஆதரவுடன் இருப்பர். சிறு பயணங்கள் உண்டு. தொழில் வியாபாரம் இன்று சுமாராக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புகழ் மதிப்பு உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் முழு திறமையும் காட்டி வெற்றி பெறுவர். பாராட்டுகளும் பெறுவர். முதியோர்களுக்கு சகோதரர்கள் வழியில் அலைச்சலும் செலவும் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சக்தி கணபதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. கும்பராசி அன்பர்களே, இன்று வீண் பயங்களை போக்கி துணிச்சலுடன் பணியாற்றி எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றிவிட முடியும். குடும்பத்தவர்கள் அனுசரணையுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மதிப்பு உயரும். பாராட்டும் பெறுவர். பெண்கள் சுபிட்சம் அடைவர். மனம் மகிழ்வர். மாணவர்கள் படிப்பில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு குடும்பத்தவர் மூலம் மகிழ்ச்சி பெருகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காளி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகா காளிகாயை நமக.
மீனராசி அன்பர்களே, இடையூறுகள் இருந்த போதிலும் திட்டமிட்டபடி எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். அறிவும் ஆற்றலும் கைகொடுக்கும். மருத்துவச் செலவுகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் இன்று மேன்மையடையும். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். ஆதாயமும் உண்டு. பெண்களுக்கு அச்சங்களை போக்கி அன்றாட பணியில் மட்டும் கவனம் செலுத்தவும். மாணவர்களுக்கு கலைத்துறை சம்பந்தமான படிப்பில் வெற்றி காணலாம். முதியோர்களுக்கு வீண் அலைச்சலும் அனாவசிய செலவுகளும் தோன்றும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ துர்க்கை அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளிகள் பருகுவோம். இன்றைய ஜோதிட தகவலில் கேந்திரம், கோணம், பணபரம் மற்றும் மறைவு ஸ்தானங்கள் எவை என்று அறிவோம். லக்னம், லக்னத்திலிருந்து 4ஆம் வீடு, அந்த வீட்டிலிருந்து 4ஆம் வீடு, அதிலிருந்து 4ஆம் வீடு, அதாவது லக்னம், 4ஆம் வீடு, 7ஆம் வீடு, 10ஆம் வீடு ஆகியவை கேந்திரஸ்தானங்களாகும். லக்னம், லக்னத்திலிருந்து 5ஆம் வீடு, அதிலிருந்து 5ஆம் வீடு, அதாவது லக்னம், 5ஆம் வீடு, 9ஆம் வீடு ஆகியவை திரிகோணஸ்தானங்களாகும். 2ஆம் வீடும் 11ஆம் வீடும் பணபர ஸ்தானங்கள். 3, 6, 8, 12ஆம் வீடுகள் மறைவு ஸ்தானங்கள். லக்னம் கேந்திர குணமும் உண்டு, திரிகோண குணமும் உண்டு. சக்தி மற்றும் சுபத்தன்மை அடிப்படையில் வீடுகளை இவ்வாறு இறங்கு வரிசையில் அமர்த்தலாம். 1, 10, 9, 7, 5, 4, 11, 2, 3, 6, 12, 8. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பலன்களை அறிய அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் பேயில் செலுத்த வசதி உண்டு. மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.